Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம நைட் டின்னராகவோ அல்லது ஸ்நாக்ஸாகவோ செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிப்பியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஓமம் அது நல்லா கசக்கி போட்டுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு பிசைஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சிடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு விட்டுறலாம். இப்போ அதுக்கு ஒரு ஸ்லரி ரெடி பண்ணிக்கலாம். இதில் நான் ஒரு மூணு ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதை நல்லா கலந்து வச்சுக்கலாம்.
ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மாவு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த உருண்டைகளை சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை சப்பாத்தியாக தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சப்பாத்தியில் நம்ம கலந்து வச்சுருக்க இந்த கோதுமை மாவை தடவிக்கலாம். இது மேலேயே கொஞ்சம் பூண்டு சீச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இது மேலே கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ், இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தியை வைப்போம். அது மேலேயும் நம்ம கலந்து வச்சுருக்க இந்த கோதுமை மாவை தேய்ச்சிக்கலாம்.
இது மேலேயும் பூண்டை போட்டுக்கலாம். துருவன பூண்டை தூவிக்கலாம். மல்லித்தழை தூவிக்கலாம். கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ். இது போல் லாஸ்ட்டு சப்பாத்தி மேலே வச்சதுக்கு மேலேயும் கொஞ்சோண்டு பூண்டு தூவிக்கலாம். மல்லித்தழை தூவிக்கலாம். Chilli flakes. இதை அப்படியே ரோல் பண்ணிடலாம். இதை அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி இது அப்படியே லேயர் லேயராக வரும். இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். இதையும் அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். தோசைக்கல்ல ஊற்றிருக்கேன். இதை அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அப்படி இன்னொன்று போட்டுக்கலாம். அப்படியே திருப்பிக்கலாம். சிம்மில் வச்சு மொறு மொறுன்னு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அது நல்லா வெந்துருச்சு. மொறு மொறுன்னு இதை எடுத்துடலாம். இது போலயே எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த ஸ்நாக்ஸோ அல்லது நைட் டின்னராக செய்யக்கூடிய இந்த ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பூண்டு ஃப்ளேவரோட. இதுக்கு எதுவும் சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க, அது அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு ஃப்ளேவர், இந்த சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.